வணக்கம்ங்க. வாங்க வரகரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. குக்கரில் நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போடுங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு, பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு காய்கறி வெஜிடபிள் பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர் இருந்தாலும் போடலாம். 1.25 கப்பு வரகு அரிசிக்கு 2.5 கப்பு தண்ணி அளந்து ஊற்றணுங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம குக்கரில் போட்டு ஒரு விசில் மூடி போட்டுடணுங்க. போட்டுட்டாக்க ஒரு விசில் விட்டால் போதும். திறந்து பார்த்தா கம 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 கமன்னு பொல பொலன்னு இருக்குங்க உப்புமா. சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். LSR அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லாயிருக்குங்க, சாப்பிட்லாம்.